புற்றுநோயை உண்டாக்கும் பானிப்பூரி வெளியாகிய அதிர்ச்சி தகவல். தெருவோரங்களில் மாலை நேரங்களில் விற்கப்படும் உணவு வகைகளில் ஒன்றுதான் பானிப்பூரி. வட இந்தியர்களின் உணவாக கருதப்படும் இந்த உணவானது இந்தியாவிலே அதிகளவாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இவ்வுணவானது தற்பொழுது இலங்கையிலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இதனை பலரும் விரும்பி உண்டு வருகின்றார்கள். மொறுமொறுப்பான பூரியுடன் வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்ற மசாலாக்களையும் சேர்த்து புதினா மற்றும் மல்லி அரைத்த தண்ணீரையும் சேர்த்து அப்படியே வாய்க்குள் போட்டு சாப்பிட்டால் அதுவே ஒரு தனி சுவை என்று சொல்லுவார்கள். இப்படியான இந்த பானிபூரியானது பல்வேறு வகைகளில் காணப்படுகின்றது. பொதுவாகவே உருளைக்கிழங்கு, வெங்காயம் போன்றவற்றை சேர்த்து சாப்பிடுவது சாதாரண பானிபூரியாக இருக்கும் நிலையில் பல்வேறு வகைகளிலும் இப்பானிபூரியானது கிடைக்கின்றது. பூரியை எடுத்து அதனை சாக்லேட்டுக்குள் முக்கி மேலே இனிப்புகளை தூவி சாப்பிட்டால் அது சாக்லேட் பானிப்பூரி என்று சொல்கின்றார்கள். பூரிக்குள் ஐஸ்கிரீமை வைத்து சாப்பிட்டால் அது ஐஸ்கிரீம் பானிப்பூரி என்றும் சொல்வார்கள். இது தவிர தஹி பானிப்பூரி என்றும் ஒரு வகை காணப்படுகின்றது. ஹிந்தியில் தஹி என்பது தயிர் என்று குறிப்பிடப்படும். பானிபூரிக்குள் இருக்கும் மசாலாக்களுடன் தயிரையும் சேர்த்து சாப்பிடுவதை தஹி பானிப்பூரி என்று சொல்வார்கள். இவ்வாறு பல்வேறு வகைகளில் காணப்படும் இப்பானிப்பூரி வகையை தடை செய்வது குறித்து கர்நாடக சுகாதார அமைச்சு ஒன்று முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது கர்நாடக சுகாதார அமைச்சானது அண்மையில் இந்தியா முழுவதிலும் உள்ள உணவகங்களில் இருந்து இருநூற்றி ஐம்பது பானிபூரிகளின் மாதிரிகளை சேர்த்துள்ளனர். அவற்றுள் நாற்பது பானிபூரிகளில் புற்றுநோயை ஏற்படுத்தும் காரணிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் சுகாதார அமைச்சானது மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது பானிபூரியில் நீலம் போன்ற இரசாயன பதார்த்தங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. இவ்வாறான ரசாயன பதார்த்தங்களினால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே மக்கள் உங்கள் உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தூய்மையும் சுகாதாரத்தையும் பேண வேண்டியது உங்களுடைய கடமையாகவே இருக்கின்றது. நாங்கள் பரிசோதித்த இந்த பரிசோதனை முடிவுகள் வெளிவந்தவுடன் விரைவில் பானிப்பூரி விற்பனை செய்வதை தடை செய்ய உள்ளோம். இவ்வாறு நிறங்கள் மற்றும் ரசாயன பதார்த்தங்கள் பயன்படுத்தும் உணவு வகைகளை எங்களால் முடிந்த அளவில் நாங்கள் தடை செய்து வருகின்றோம். மக்கள் நீங்களும் இவ்வாறான உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கர்நாடகா சுகாதார அமைச்சானது அறிவித்துள்ளது. பலரும் விரும்பி உண்ணும் உணவான பானிபூரியை தடை செய்வது என்பது மக்களுக்கு மிகவும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் புற்றுநோயிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் இப்பானிபூரியை உண்ணாமல் இருப்பது நல்லது என்றும் பலரும் தம்முடைய கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் சந்தி.